ජනවරම තුල තියෙන දේශපාලනය අපට පැහැදිලිව පේනවා.
இந்த மக்கள் ஆணையூடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ள அரசியல் தெளிவாகியுள்ளது. வடக்கு, கிழக்கு, மலையக மக்கள் உள்ளிட்ட அனைவரும் ஒரே நோக்கில் அணிதிரண்டுள்ளனர். அவர்கள் இந்த வெற்றியில் கைகோர்த்துள்ளனர். எனவே இது ஒரு கட்சி பெற்றுக்கொண்ட வெற்றி என்பதை விட ஆழமான அரசியல் கருப்பொருள் இருக்கின்றது. இந்த வெற்றிக்காக ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நான் இவ்வேளையில் நன்றி கூறுகின்றேன். குறிப்பாக வடபகுதி மக்களுக்கு நன்றி கூறுகின்றேன். வடபகுதி மக்கள் வரலாற்றில் முதற் தடவையாக வேறு கருப்பொருளோடு வந்த ஒரு தலைவரை நம்பியுள்ளனர். அதனை எம்மால் அடைந்து கொள்ள முடிந்தது. தமது தலைவர்கள் என்று கருதியவர்களை வடபகுதி மக்கள் தெரிவு செய்துள்ளனர். அடுத்ததாக கிடைத்துள்ள இந்த வெற்றியின் சுமை தொடர்பில் நாம் நன்கு புரிந்து கொண்டுள்ளோம். பொய் கூறி அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக முயற்சி செய்தவர்கள் அந்த பொய்யின் காரணமாகவே மக்களினால் நிராகரிக்கப்பட்டுள்ளனர். எனவே பழைய அரசியல் நிறைவு பெற்றுள்ளதாக நான் நினைக்கின்றேன். இனவாதம், மதவாதம் என்பவற்றில் தங்கியிருந்த பழைய அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்களின் அரசியல் தற்போது நிறைவு பெற்றுள்ளது. எனவே மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை நாம் பாதுகாக்க வேண்டும். நாம் கூட மூன்றில் இரண்டு அதிகாரத்தை கோரவில்லை. உண்மையில் தற்போது மூன்றில் இரண்டு அதிகாரத்தை விட அதிகமான பலத்தை மக்கள் எமக்கு வழங்கியுள்ளார்கள். எனவே தற்போது எமக்கு பாரிய பொறுப்பு உள்ளது. எமக்கு கிடைத்துள்ள இந்த அதீத அதிகாரத்தை நாம் மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும். இந்த நாட்டை கட்டியெழுப்ப, நாட்டில் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்த, ஊழல் மோசடிகளை நிறுத்தி ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்காக மக்கள் வாக்களித்துள்ளார்கள். அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக இதனை பயன்படுத்த வேண்டும். அதற்காக நாம் இந்த அதிகாரத்தை உறுதியாக பயன்படுத்துவோம் என்று உறுதிமொழியை மக்களுக்கு வழங்குகின்றோம். வேறு கட்சிகளுக்கு இவ்வாறான வெற்றி கிடைத்திருந்தால் இன்னும் பட்டாசு கொளுத்தியிருப்பார்கள், இன்னும் பாச்சோறு சாப்பிட்டிருப்பார்கள். நாம் அவை எதனையும் செய்யவில்லை. இந்த வெற்றி எமக்கு சுமை போன்றே தெரிகின்றது. நாம் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். எனவே நாம் ஆரம்பித்த அரசியல் கலாசாரத்தை இந்த வெற்றியூடாக முன்னோக்கி கொண்டு செல்வோம் என்பதனை உறுதியாக கூறுகின்றோம்.
අපේ ජනතාවට කියනවා මේ අපි පටන් ගත්තු දේශපාලන සංස්කෘතිය අපි ඉස්සරහට දිගටම යනවා.
දහතුන් වෙනි සංශෝධනය ගැන ඔබතුමාලාගේ මතය මොකක්ද?
දෙමළ ජනයාට යම්
தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் கிடைப்பதாக இருந்தால் அது மாகாண சபைகள் மூலமாகவே கிடைக்கின்றன. எனவே எம்மால் மாகாண சபைகளை ரத்து செய்ய முடியாது. அதனை நாம் செய்யவும் மாட்டோம். இதனை விட நியாயமான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கும் வரை இதனை முன்னெடுப்போம்.
ඉදිරිපත් කරගන්නා තුරු.
ජාතික ජන බලවේගයට දේශපාලන නායකත්වය දෙන්නේ ජනතා විමුක්ති පෙරමුණ.
தேசிய மக்கள் சக்திக்கு அரசியல் தலைமைத்துவத்தை மக்கள் விடுதலை முன்னணி வழங்குகின்றது.
ජනතා විමුක්ති පෙරමුණ කියන්නේ විශාල කැපකිරීම කරපු දේශපාලන ව්‍යාපාරයක්.
மக்கள் விடுதலை முன்னணி என்பது பாரிய அர்ப்பணிப்புகளை செய்த ஓர் இயக்கமாகும்.
ඒ නිසා ඒ කැපකිරීම වලට ජනතාවගේ සාධාරණය කිරීමට විශාල වගකීමක් අප සතුව තිබෙනවා.
எனவே அந்த அர்ப்பணிப்புகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் பொறுப்பு எமக்கு இருக்கிறது. இதனை நாம் ஓர் அமைதியான வெற்றியாகவே காண்கின்றோம்.
ඒ වගේම සලකන්නේ මේක සාමූහික ජයග්‍රහණයක් ලෙස.
மக்கள் பாரிய எதிர்பார்ப்புடன் இந்த வெற்றியை எமக்கு வழங்கியுள்ளனர்.
ඒ වගේම මේ ජයග්‍රහණය කියන්නේ අපේක්ෂා ගොන්නක් හිතනවා ජනතාව විශාල බලාපොරොත්තු ඇතුව තමයි මේ ජයග්‍රහණය අපිට ලබා දුන්නේ.
அதேபோன்று வடக்கு கிழக்கு மற்றும் மலையக மக்கள் சம்பிரதாயபூர்வ அரசியலை இம்முறை நிராகரித்துள்ளனர். அவர்கள் தேசிய அரசியல் நீரோட்டத்தோடு இணைந்துள்ளனர்.
ඒ වගේම විශේෂයෙන්ම උතුරු නැගෙනහිර සහ කඳුකර ජනතාව සම්ප්‍රදායික දේශපාලනය ප්‍රතික්ෂේප කරලා තිබෙනවා.
எனவே இதனை நாம் ஓர் பாரிய வெற்றியாகவே கருதுகின்றோம். மக்கள் எமக்கு வழங்கியுள்ள இந்த அதிகாரத்தை ஒருபோதும் தவறாக பயன்படுத்த மாட்டோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன்.
ඒ වගේම ජාතික දේශපාලනයට එකතු වෙලා ජනතාවගේ යහපත සඳහාම පාවිච්චි කරන්න.
இப்ப தேர்தல் முடிந்து விட்டது. நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து நாட்டை கட்டியெழுப்பும் தருணத்தில் தான் நாங்கள் இருக்கின்றோம். தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு நாங்கள் வெற்றி பெற்றவர்களோ தோல்வி காண்டவர்களோ என்று எவருமே இந்த நாட்டில் இல்லை. அரசியல்வாதிகள் தோல்வி கண்டிருக்கலாம், ஆனால் மக்கள் எவருமே தோல்வி கண்டவர்களாக இல்லை. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கி மக்கள் எமக்கு தந்திருக்கின்ற இந்த அதிகாரத்தை கொண்டு பாராளுமன்றத்தில் எடுக்கப்படுகின்ற அனைத்து தீர்மானங்களுமே மக்கள் நலன் கருதிய தீர்மானங்களாகவே அமையும் என்றதை நாங்கள் உறுதி கூறுகின்றோம். இந்த நாங் மக்கள் எமக்கு அளித்திருக்கின்ற அதிகாரத்தை மிகவும் பயபத்திரமாக நாட்டுக்கு நன்மை அளிக்கும் வகையில் நாங்கள் செயற்படுவதற்கு முன்வருவோம் என்றதையும் நாங்கள் கூற வேண்டும்.